Hari Om. Gururbrahma channel நேயர்கள் அனைவருக்கும் தினந்தோறும் பார்த்தும் கேட்டும் நல்லாதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல அன்பர்கள் அனைவருக்கும் கூட அடியேனுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமஸ்காரம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்ததான சங்கத்தமிழ் மாலை திருப்பாவை பிரபந்தத்தினுடைய 25வது பாசுரம் கற்றுக்கொள்வோம். ஒருத்தி ஒருத்தி மகனாய் மகனாய் பிறந்து பிறந்து ஓரிரவில் ஓரிரவில் ஒருத்தி ஒருத்தி மகனாய் மகனாய் ஒழித்து ஒழித்து வளர வளர தரிக்கிலானாகி தரிக்கிலானாகி தான் தான் தீங்கு தீங்கு நினைந்த நினைந்த கருத்தை கருத்தை பிழைப்பித்து பிழைப்பித்து கஞ்சன் கஞ்சன் வயிற்றில் வயிற்றில் நெருப்பென்ன நெருப்பென்ன நின்ற நின்ற நெடுமாலே நெடுமாலே உன்னை உன்னை அறுத்தித்து அறுத்தித்து வந்தோம் வந்தோம் பறை பறை தருதியாகில் தருதியாகில் திருத்தக்க திருத்தக்க செல்வமும் செல்வமும் சேவகமும் சேவகமும் யாம் பாடி யாம் பாடி வருத்தமும் வருத்தமும் தீர்ந்து தீர்ந்து மகிழ்ந்தேளோ மகிழ்ந்தேளோ ரெம்பாவாய் ரெம்பாவாய்.
ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கம்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரெம்பாவாய். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளரா தரிக்கிலானாகித்தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்த கம்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரெம்பாவாய் என்பதாக ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்ததான திருப்பாவை பிரபந்தத்தினுடைய 25வது பாசுரம் அமைந்திருக்கிறது. பகவானிடத்துல விண்ணப்பித்து தங்களுக்கு வேண்டியதையெல்லாம் இந்த கோபியர்கள் வேண்டி கேட்டு பெற்றுக்கொள்ளுகிறார்கள். பாவை நோன்பிருக்கிறவர்களுக்கு கண்ணன் பெருமாள் எல்லாவற்றையும் கொடுத்து விடுகிறான். இந்த 25வது பாசுரத்தினுடைய பொருள் விளக்கம், அடியேனுடைய பொருள் விளக்கம் இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்திருக்கிறோம். அதே போல திருப்பாவை 30க்கும் எளிய விளக்கத்தை கொண்ட ஒரு வீடியோவினுடைய லிங்க்கும் இதே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்திருக்கிறோம். இரண்டையும் தாங்கள் கேட்கலாம், அனுபவிக்கலாம். தங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள், தெரிந்தவர்கள், அறிந்தவர்கள், அன்பர்கள், உற்றார் உறவினர்கள் அத்தனை பேருக்கும் சொல்லலாம். எல்லாரும் கூடியிருந்து அனுபவிக்கலாம்.
பொருள் உணர்ந்து பக்தி பூர்வமாக ஆழ்ந்து அனுபவித்து உளப்பூர்வமாக பாசுரத்தை பாடுவதினால, பாராயணம் செய்வதினால, 25வது பாசுரத்தை பாராயணம் செய்வதினால எம்பெருமானுடைய திருப்பெருங்கருணை நிச்சயமாக சித்திக்கிறது. கண்ணனெம்பெருமாள் எல்லாவற்றையும் கொடுக்கிறான். ஆண்டாள் நாச்சியார் நமக்கு வேண்டுவன எல்லாமே கொடுத்தருள்கிறாள். பாசுரம் பாராயணம் செய்வோம், வாழ்க்கையில உயர்வு பெறுவோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.